வணக்கம் மக்களே, எல்லாரும் சும்மா இருக்கையில இந்த வீடியோவில் என்ன பார்த்துட்டு இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையில் வந்துட்டு ஏரக்கிழங்கு புட்டை வச்சுருக்கேன். இந்த புட்டு வந்து எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன். அதை வந்து தொட்டமிக்கி பார்க்குற மாதிரி தரேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. இந்த புட்டு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமெல்லாம் நான் வந்துட்டு இன்றைக்கி சாம்பார் வச்சு அவியல், வெண்டைக்காய் பச்சடி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாங்காய் கோசு வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து எங்கள் மைனி ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்திருந்தாவோ, அப்போ வந்து அவ சொன்னாவோ, ஏட்டி நீ எப்போ பாரு இந்த அவியல் வந்து அடிக்கடி வைக்க, நான் உன் வீடியோலாம் பார்த்துருக்கேன் அப்படின்னாலாம். ஆமாம் மைனி, உங்கள் தம்பிக்கு உங்கள் மருமகளுக்கு எனக்கு மூணு பேருக்குமே பிடிக்குமா, நான் அதனால் அடிக்கடி அவியல் வைப்பேன் அப்படின்னு. அதனால தான் எங்கள் மைனி சொன்னாவோ, உன் அவியலை பார்த்து பார்த்து எனக்கு வந்து அது சாப்பிடணும் போல இருந்து அதான் இன்றைக்கி உன் வீட்டுக்கு வரணுன்னு நான் அவியலை வைக்க சொன்னேன் அப்படின்னு சொன்னாவோ பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து சந்தோஷமாக இருந்து அப்புறம் சாப்பிட்டுட்டு என் அவியலை பார்த்துட்டு ஆஹா ஓஹோன்னு பாராட்டினாவோ பார்த்துக்கோங்க. ஏட்டி ரொம்ப நல்லா வச்சுருக்கு, எப்படி எப்படிலாம் வைக்க, இது ஒரு நாள் வீடியோ போடேன் அப்படின்னாவோ பார்த்துக்கோங்க. சரி மைனி போடுதேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன் பார்த்துக்கோங்க. அப்போ வந்துட்டு என் மாவா வந்து சொல்லிட்டு இருந்தா, அத்தை நீங்கள் அம்மாச்சியை தான் பாராட்டணும், அம்மாச்சி தான் அம்மாவுக்கு சொல்லி கொடுத்தது.